ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு சமாதானம் கட்டளையிடுவாராக. இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியா எடுத்துக்கொண்டதான வேத பகுதி ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கு யாபேஸ் என்கிறதான ஒரு மனிதன் ஜெபித்ததான ஜெபத்தை குறித்து வாசிக்கிறோம். இந்த யாபேசை குறித்து இந்த இரண்டு வசனங்கள் தான் வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பதாக யாபேசின் மனிதர், யாபேசின் மனுஷர் என்று சொல்லி தான் நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா யாபேஸ் என்ன செய்தார் என்று சொல்லி வாசித்ததாக எனக்கு தெரியல அருமையான தேவ பிள்ளைகளே. ஆனா இந்த ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களிலே இந்த யாபேசை குறித்து சொல்லும் போது அவர் ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறார். அந்த விண்ணப்பத்தின்படியே அதை தேவன் அவனுக்கு அருளினார் என்று வாசிக்கிறோம். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் விண்ணப்பிக்கிறார் என்றால் ஒன்பதாம் வசனம் நமக்கு இப்படி சொல்லுகிறது, அவனுடைய தாய் அவனை துக்கத்தோட பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிடுகிறார். அப்படின்னா யாபேஸ் என்றாலே துக்கம்தான். ஆனா அதே ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, தன் சகோதரரை பார்க்கிலும் அவன் எப்படிப்பட்டவனா இருந்தானா, கனம் பெற்றவனா இருந்தானா. அவனுடைய தாய் அவனை துக்கத்தோட தான் பெற்றேன்னு சொல்றாங்க. ஆனா யாபேஸ்னாவே துக்கம் தான். ஒருவேளை அவங்க சகோதரர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இவன் கா இவன் பறந்ததே துக்கம் தான், இவனை வச்சு ஒண்ணும் இல்லை, இவன் ராசி கெட்டவன், அப்படியெல்லாம் கூட என்ன செஞ்சிருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆனா வேத வசனம் சொல்லுகிறது, சகோதரர் எல்லாரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். காரணம் என்ன? யாபேசின் ஜெபந்தான் அவனுக்கு அப்படிப்பட்ட கனத்தை கொடுத்தது. அவன் அப்படி என்ன ஜெபம் செய்தான் வாசிக்கலாம். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். அருமையான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் நாம் இப்படிப்பட்ட விண்ணப்பத்தை செய்வோமேயானால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நடுவிலே, நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு நடுவிலே, நம்முடைய குடும்பத்திலே, சமுதாயத்திலே கர்த்தர் நம்மை கனமுள்ளவர்களாய் மாற்றுவார். நான் செய்த ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்றேனே. நான் என் பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது, அதாவது தத்தி தத்தி பேசுகிற அந்த நாட்கள், ஜெபிக்க கற்றுக்கொள்கிற அந்த நாட்களிலே நான் இரவு நேரத்திலே ஜெபிக்கும்படியாய் என் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்த ஒரு ஜெபம் என்னன்னா, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அந்த வசனத்தின் அடிப்படையில நான் கற்றுக் கொடுத்த ஒரு காரியம், தகப்பனே உன்னதமானவரே உங்க சட்டையின் மறைவில என்னை மறைச்சு கொள்ளுங்க, உங்க நிழலில நான் தங்கும்படியா வந்திருக்கிறேன், உங்க பாதுகாப்பு எனக்கு உண்டாயிருக்கட்டும். இந்த வசனத்தின் அடிப்படையில இப்படி ஒரு குட்டி ஜெபத்தை சொல்லி கொடுத்தேன். பிள்ளைங்க பெருசாகின உடனே அவங்களுக்கு தினந்தோறும் இந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்க நான் கற்றுக் கொடுத்தேன். என்ன ஜெபம்னு சொன்னா, ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம், அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். அப்ப தீங்கு துக்கப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் காக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை கனமுள்ளதாய் மாற்றப்படும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் இந்த யாபேசை போல தேவ சமூகத்திலே ஒருவேளை நீங்க உங்க குடும்பத்துல துக்கத்தை அனுபவிக்கிறவங்களா, உங்க மூலமா அவங்க சந்தோஷத்தை பெறலைங்கிற ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் கூட தேவ சமூகத்துல அமைதியா அவருடைய முகத்தை நோக்கி பார்க்க யாபேசை போல அர்ப்பணிங்க. நிச்சயமாய் துக்கத்தோடு இருக்கிறேன்னு சொன்ன அதே தாய் சகோதரருக்கு நடுவில கனமுள்ளவனாய் இருக்கிறான் என்கிறதை தன்னுடைய கண்கள் கண்டு சந்தோஷிக்க கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவார். கர்த்தர் அப்படி செய்வாராக. நம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பன் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஒருவேளை எங்களுடைய பிறப்பின் நிமித்தம் எங்க குடும்பத்துல சந்தோஷம் இல்லாமல் இருந்தாலும் கூட தேவனுடைய கண்கள் எங்க மேல பட்டதுனால, எங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை என் தகப்பன் நீங்க கேட்டதுனால நாங்க எங்களை நீங்க கனமுள்ளவர்களாய் நீங்க மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க ஆளுகை செய்யுங்க. யாராவது இப்படி யாபேசை போல இந்த சூழ்நிலை கடந்து போவார்களே, ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையும் கனமுள்ளதாய் மாறட்டும். சங்கீதத்துல நாங்கள் வாசிக்கிறது போல, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை நான் விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். என் தேவன் உயர்ந்த அடைக்கலத்துல வைத்து கனப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எவரை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் ஆண்டவரே. கர்த்தர் நீங்க செய்ய போகிற நல்ல கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.